வணக்கம். இது வந்து என்னோட ஊரோட என்னோட நிலத்தை சுற்றி உள்ள நிலவரம். கரிசல் பூமி, கண்ணுக்கு எட்டிய தூரம் முறையில் கரிசல் பூமி தான் இருக்குது. அதாவது பழைய காலத்து பண்டைய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கால் நிலம் வேணாலும் கரிசல் நிலம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு என்ன காரணம்னா, மெயினான காரணம் வறட்சியாக இருக்கிற நிலத்துல கூட என்ன வகையான பயிர் செஞ்சாலும், இந்த கரிசல் நிலத்தில் பயிர் செஞ்சாலும் லாபத்தை எடுக்க முடியும். இப்போ நவீன உலகத்தில் வந்து போர் துளையிடும் கருவி, அதே மாதிரி நீர்நிலை உருவாக்கி, அதே மாதிரி அதிலிருந்து நவீன இயந்திரம் வச்சு, அதாவது மோட்டார் வச்சு பல வகையான மண்ணுக்கேற்ற மாதிரி பயிர்கள் செஞ்சு இது பண்ணுறாங்க. இதெல்லாம் என்னுடைய தாத்தா காலத்தில் முதற்கொண்டு எல்லாமே வானம் பார்த்த பூமியாக. இதில் என்னென்ன பயிர் செய்வாங்க அப்படின்னு பார்த்துருவோம். உளுந்து, பச்சை பயிறு, துவரை, இருங்குச்சோளம், இதுதான் மேஜராக வந்து இப்போது பயிர் செய்கிறது. வேணா இதற்கு முன்னாடி வந்து என்னெல்லாம் பயிர் செஞ்சாங்கன்னா, அதாவது பருத்தி, தனியா, கொண்டக்கடலை, கொண்டக்கடலைனா சுண்டல், சூரியகாந்தி, இதெல்லாம் அதிக அளவில் பயிர் செஞ்சாங்க. இது உளுந்து பச்சை பயிரவும் அதிக அளவில் பயிர் செஞ்ச பூமி. ஆடி மாதம் மட்டும் விதைப்பாங்க. ஆனால் இப்போ இது அதிகமாக வந்து தவிர்த்துட்டாங்க. மெயினான காரணம் என்னென்னா, காட்டுப்பன்றியும் மானும் புள்ளி மானும் அதிக அளவு சேதப்படுத்துகிறாங்க. நம்ம பொதுவாக வந்து நம்ம 100 நாள் வேலை திட்டம்னால மாற்றிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 10% தான், மீதம் எல்லாமே. ஏன்னா கரிசல் நிலத்தில் மகசூல், அதாவது மகசூல் வர்றது வானம் பார்த்த பூமியில்.